குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாளில் சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிற அன்னிக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் போகும்னு சொல்லுவார் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால் அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர் அதனால் பார்த்தலையானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவாள் அது தவிர ப்ரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாள் அதனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னென்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டுமே தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசீர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சரி குருவை பற்றி சொல்லும்பொழுது பார்த்த இல்லையானால் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அதை தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகு கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இது தான் அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம்தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லேயும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால் அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்போ குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூற்றி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தாலே இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதில் என்ன விசேஷம் அப்படின்னா பாகியஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாக்கியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடச்சிருக்குன்னு சொல்லணுன்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரலும் பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய அவ காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு ஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல் ஆக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது சரி குரு பகவானை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் ராகுகேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவர் நூறு சதவிகித சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சி சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்ரன் சிறந்தவர் அதே போல் பார்த்த அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவார் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பிறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலேருந்து வளர்புறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தேன்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால் அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பொருத்தி பார்க்கும்பொழுது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தாரையேனால் ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தாரையானால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில் தன காரகன் அது தவிர குருவுக்கு வந்து பார்த்த இலையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால் காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவார் அஞ்சாவிடம் அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர இருக்கும் சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால் இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால் மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் என்ன அரச மரத்தில் பார்த்தாள்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்கிறா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்கிறார் அதனால் அரச மரத்தின் முழுவுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில் இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுவராக இருக்கக்கூடியவர் குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பல்லாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த குருவுக்கு உண்டான மலர்ன்ற சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்கிறேன் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த சந்தன மரம் தானம் கொடுக்கறது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்கிறான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்குது அதனால் அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாகியங்களும் சரி இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்ரின்னு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணி தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் இந்த குரு அடுத்த பயிற்சி யார் சொல்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்டக்கடலை கொண்டக்கடலை வெள்ளக்கலர் கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்லை தட்சிணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறது படிக்கக்கூடிய இடங்கள் அதில் வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்குறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்குறது அதாவது கோவிலில் வந்து நெய் போட்ட ஸ்வீட் அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீத்தி சரி இது எப்போ பண்ணலாம் குரு கூண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்போவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கி பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்போ சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால் முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊரில் சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்லை ஆறு மணி இருக்கலாம் இல்லை அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவாக இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்கிற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போது குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயின்னு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சி வைங்கோ நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்த இல்லையானால் மிருகசிரீஷம் ரெண்டாம் பாதம் நினைச்சுருப்பா மூணாம் பாதத்தில் இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்த விசாக நட்சத்திரம் நினைச்சிருப்பாள் விசாக நட்சத்திரம் துளாராசி நினைச்சிருப்பாள் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் தனுசு ராசி நேயர் தனுசு ராசினா மூலம் போராடம் முத்ராடம் ஒன்றாம் பாதம் வரணும் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே ஒரு பெரிய ப்ரெஷரில் இருக்காங்க எல்லா விதத்துலையும் பிரச்சனைகள் இப்போ தான் வந்து போன வருஷம்லாம் வந்து என்ன இருந்தாங்கன்னா சனி பயிற்சி சனி மாறிடுது அதனால் சனி மாறினதுனால நல்லபடியாக இருக்கும் அப்படின்னாங்க திரும்பியும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாதனா ராசிநாதனான குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போயிட்டார் போன வருஷம் மே உடல் உடல்நிலையில் பின்னடைவு அதிக கடன் தேவையற்ற செலவுகள் ஆஃபீஸில் டென்ஷன் ஆஃபீஸில் சீனியர்கிட்ட அசிங்கப்படுறது இது எல்லாமே நடந்திருக்கும் இப்போ இந்த குரு பயிற்சி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்றாம் மாதம் பதினொன்றாம் தேதி அஞ்சாம் மாதம் ஒரு பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை ஒரு மாறுதலை உங்களுக்கு பெரிய ஒளிச்ச வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்தானம் அதாவது எதிர்பாலனத்தவரை குளிக்கக்கூடிய ஸ்தானம் அதை தவிர பார்த்த இல்லையானால் களத்திரம்னு சொல்லக்கூடிய இடம் அதனால் களத்திர ஸ்தானத்துக்கே குரு பகவான் வரர் அவர் வர்றதுனால கண்டிப்பாக திருமணம் ஆகாத இளைஞர் இளைஞர்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தோம்னா இவ்வளோ நாளாக வந்து பா இது கல்யாணத்துக்கு பார்த்துட்டே வரோம் சார் எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் தட்டி போயிட்டே இருக்குது கரெக்டாக கிட்ட வர மாதிரி இருக்குது கடைசியில் ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போயிடுறது என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் ஏற்றமான நேரம் இந்த மே பதினொன்றாம் தேதி உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ஒரு ஒரு வருஷம் இருக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு மே வரலும் இருக்க போகிறது அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் அது தவிர பார்த்தாலேயானால் இல்லையானால் கூட்டு தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது கூட்டு தொழில்னு பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இவ்வளோ நாளாக வந்து ஒரு பின்னடைவு சந்திச்சிருப்பீங்க பெரிய என்ன சொல்கிறது கடன் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும் புதுசு புதுசாக கடன் வாங்கியிருப்பீங்க இதெல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப்பு இதில் வரும்பொழுது நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு அது புதிய பதவி புகழ் ஏறக்கூடிய காலகட்டம் ஏனாம் ஏழாம் இடத்தை சொல்லக்கூடியது வந்து ஒரு பெரிய அழியா புகழை சொல்லக்கூடிய இடம் அதனால் அந்த ஏழாம் இடம் வலுத்து போகிறது அதுவும் ராசிநாதனே போய் அங்கே நிற்கிறார் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அழியா புகழ் வரக்கூடிய ஒரு பெரிய மா ஒரு ரிமார்க்கபிள் திங் ஒரு மா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் விஷயங்கள் நிச்சயமாக பண்ணக்கூடும் சரி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பதினொன்றாம் மடத்தை பார்க்குறார் உங்களுடைய ராசியே பார்க்குறார் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறார் இதன் மூலியமாக என்ன சார் வரப்போகிறது அப்படின்னா ராசிக்கு மூணாம் இடத்தை பா அதாவது பதினொன்றாம் இடத்தை முதல்ல அஞ்சாம் பார்வையில் பார்க்குறார் அஞ்சாம் பார்வையில் குரு பார்க்கறதுனால பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம் சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு மூலியமாக திடீர் லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் திடீர் லாபம்னா ஒரு நாளில் வந்துட்டு மறையிறது கிடையாது உங்களுக்கு வந்து இந்த தொழிலில் வந்து ஒரு பெரிய ஆளுமை வந்து அந்த தொழில் மூலியமாக ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் கிளைன்ஸோ ரெகுலர் ஒர்க்கிங்கோ இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது லாபங்கள் அவரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு கழித்து இப்போ தான் ஒரு பெரிய மாற்றம் வருது உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய ஜாக்பாட் வருஷமாகவே இருக்க போகுது மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் கைகூடும் இரண்டாவது திருமணம்னால் ஆணோ பெண்ணோ தனிப்பட்டிருந்த இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்ததே அவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியே பார்க்குறது அப்படின்னா என்ன அப்படின்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒன் இயராக வந்து உங்களுக்கு உடல் நலத்தில் பின்னாடியே விருந்துகிட்டே இருந்திருக்கும் இப்போ உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே சீராகக்கூடிய வாய்ப்பு தீர்க்கமான சிந்தனைகள் லாங் டேர்ம் மிஷனரிஸ் எல்லாம் இருக்கும் லாங் டேர்ம் விஷன்ஸ் போடுவீங்க அது வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தாலே உங்களுடைய சொல்லும் செய்கையும் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலன்னா மூணாம் இடத்தை பார்க்கிறார் மூணாம் இடம்னு சொல்கிறது இளைய சகோதர ஸ்தானத்தை சொல்கிறோம் இதன் மூலியமாக பார்த்தாலே நல்ல ஒரு உங்களுக்கும் உங்களுடைய எங்கர் பீப்புளுக்கும் நல்லபடியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய வாய்ப்பு இவ்வளவுனால லிட்டிகேஷன்ஸ் அதாவது பிரச்சனைகள் இருந்திருந்ததுனாலும் ஏதோ ஒரு ஒரு சுமூகமான தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக மூணாம் இடம் வலுத்து போகிறதுனால நீங்கள் விட்டு கொடுக்காமல் போயிருப்பீங்க அதனால் இப்போ விட்டு கொடுத்து போகலாம்னு கண்டிப்பாக ஒரு வெற்றியை நோக்கி நிச்சயமாக பயணப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மூணாம் இடம் வந்து எழுத்து பணியை சொல்லும் அதாவது கலை சு துறையில் இருக்கிறவங்களுக்கு எழுத்து பணி அதை சொல்லும் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது இந்த மூணாம் இடத்துல சனி இருக்கிறது வந்து ஆனால் இந்த புரட்சி எழுத்தாளர்கள் அதை தவிர வந்து இந்த லோயர் லேபர்ஸை வந்து ட்ரிகர் பண்ணி எழுதக்கூடியவர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதில் வந்து யதார்த்தத்தையும் தர்மத்தையும் கடைக்கு பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும் சரி உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் பொருந்திய காலமாக இருக்குது அதுவும் வந்து பார்த்தாலே இல்லையானால் இந்த ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு மெடி எஜுகேஷன் ஆப் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு கோல்டு மர்ச்சன்ட்டு கோல்டு ஸ்மித்து அதை தவிர பார்த்தாலே தங்க வியாபாரம் தங்க கடை வச்சுருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த ஜோதிடம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருக்கள் குருமார்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதனால் வந்து இந்த குருமார்களுக்கெல்லாம் மடாதிபதிகள் பீடாதிபதிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய இமேஜ் வரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடும் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி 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 மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இளைய சகோதரர்கள் கூட அனுசரித்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சிகள் உங்களை வெற்றியை நோக்கி எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு இப்பொழுது மலட்டுத்தன்மை நீங்கி இல்லை ஸ்பாம் கவுண்ட்ஸ் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் மொத்தத்தில் பார்த்தலையானால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சி அமையிறது இந்த குரு பயிற்சியில் அவசியமாக ஒரு தடமாவது ஆலங்குடி போயிட்டு வாங்கோ இந்த ஆலங்குடி போயிட்டு வர்றது வந்து ஒரு பெரிய ஏற்றம் ஏன்னா தக்ஷணாமூர்த்திக்கு அது ஒரு பெரிய சிறப்பான இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆலங்குடி அதை தவிர வந்து குச்சானூர் போயிட்டு வாங்கோ குச்சானூர் போயிட்டு வர்றதன் மூலியமாக வடக்கு முகமாக தக்ஷணாமூர்த்தி இருப்பார் யானை வாகனத்தோடு இருக்கார் குச்சானூரில் அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம் தேனி மாவட்டத்தில் இருக்குது அந்த மதுரை தேனி அந்த சைடில் இருக்குது போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த இந்த குச்சனூர் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபடியாக போகக்கூடிய வாய்ப்பும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றமும் எல்லா விதத்திலும் வெற்றி வரக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையிறது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்